இங்கு சிறப்பு விருந்தினராக ஐயா ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் கார்மேகம் அவர்கள் வந்துள்ளார். தமிழ்நாட்டு பழங்குடியின மக்கள் குறித்து இனவரைவியல் ஆய்வு என்பது இனக்குழுக்களின் தனித்தன்மை குறித்து அறிவதற்கும் அவர்களின் சமூக பொருளாதார கல்வி நிலை குறித்து அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதும் அம்மக்களின் முன்னேற்றத்திற்கு தங்களால் முடிந்த பங்களிப்பை செய்வதும் ஆகும் ஆய்வின் நோக்கமாகும். அத்தகைய உயர்வான நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வரும் செயல் வீரர்களாக விளங்குபவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள். அத்தகைய பெருமைமிகு ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த நிகழ்வில் பங்கேற்பது மிகவும் பெருமைக்குரியது. பல்வேறு பணிகளுக்கிடையே இன்று அவர் வந்துள்ளது ஒரு இன்ப அதிர்ச்சி தான். தமிழ்நாட்டு அரசின் போக்குவரத்து துறையில் கூடுதல் செயலராக விளங்கும் மதிப்புக்குரிய திரு சே கார்மேகம் ஐஏஎஸ் அவர்களை வாழ்த்துரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதற்கு முன்னர் அவருக்கு நினைவு பரிசு வழங்குமாறு தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நமது சிறப்பு விருந்தினர் வாழ்த்துரை வழங்குவார்.
மிகுந்த அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் திரு நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கதாநாயகராக இருக்கக்கூடிய தன்னுடைய தமிழ்நாட்டு பழங்குடிகள் என்ற நூலை வெளியிட்டு அதனுடைய ஆசிரியராக அமர்ந்திருக்கக்கூடிய டாக்டர் தமிழொலி அவர்களே, திருமதி பாலா தமிழொலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கருத்துரை வழங்குவதற்கு வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சிவகுமார் அவர்களே, காமன்வெல்த் ஆஃப் லேர்னிங்குடைய மேனாள் துணைத் தலைவர் திரு பாலசுப்ரமணியம் பாலா அவர்களே, திரு ஜீவ கரிகாலன் அவர்களே, இங்கே சிறப்புரை நல்கக்கூடிய சென்னை துறைமுகத்தினுடைய போக்குவரத்து மேலாளர் அவர்களே திரு கிருபானசாமி அவர்களே, நன்றி உரை வழங்கக்கூடிய திரு காளிதாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கூடிய திரு மாதுக்கண்ணன் அவர்களே, இங்கே பங்கேற்பாளர்களாக கலந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நண்பர் தமிழொலி அவர்கள் அவருடைய கிட்டத்தட்ட அவருடைய முழு வாழ்நாளும் இந்த மானுடவியல் துறைக்கும் சமூகவியலுடைய பல்வேறு ஆய்வுகளுக்கும் முற்றிலும் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டது என்பதை நான் அவருடைய பிஹெச்டி ஆய்வு காலம் முதல் பார்த்து வருகிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்துட முடியுமான்னு இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பட்ஜெட் இருந்ததுனால நிதிநிலை அறிக்கை தாங்கன்னா வர முடியுமாங்கிற ஒரு சிறு ஊசலாட்டம் இருந்தது. நான் இந்த நிகழ்ச்சியை சனிக்கிழமை வைத்திருக்க கூடாதா என்று கேட்டேன். சனிக்கிழமை வைத்தால் துறைமுகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும், அதனால் என்று கருத்தை தெரிவித்தார்கள். இருந்தால் கூட எனக்கு இது வந்து உங்களை எல்லாத்தையும் பார்ப்பதும் இந்த நூலினுடைய ஆய்வுரையில் என்னை கேட்பதற்கான ஒரு வாய்ப்புக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் அவர் ஆய்வு மாணவராக இருந்ததிலிருந்து நாங்கள் தொடர்ந்து பல்வேறு நிலைகளில் பயணித்து வருகிறோம். நாங்கள் நிர்வாக ரீதியாக சென்று விட்டோம். அவர் தொடர்ந்து இந்த அறிவுத்துறையில் செயலாற்றி வருகிறார்கள். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அவர்களுடைய இணைப்பை பழங்குடி மக்களுக்கு செய்ய வேண்டிய பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறோம். இது போன்ற டெடிகேட்டடான முற்றிலும் அர்ப்பணித்து கொண்ட அறிவாளர்கள் மிக மிக அரிதினும் அரிது என்று சொல்ல வேண்டும். அது குறிப்பாக மானுடவியல் போன்ற துறைகள், சமுதாய புலத்தில் இருக்கக்கூடிய துறைகள் மிக முக் முன்னேறியதாக கொண்டாடக்கூடிய நம்ம பிரகடனப்படுத்தக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இவையெல்லாம் ஒரு பேக் சீட்டு பின்னால் இருக்கிற மக்கள் மனநிலையில் இருக்கிறது நாம் வருத்தத்தோடு பார்க்கக்கூடியதாக தான் இருக்கு. அந்த மாதிரி இந்த இந்த சோகால்டு சோசியல் ப்ரெஸ்டீஜ் அது இது நல்லா இல்லாமல் முழுக்க தான் எடுத்துக்கொண்ட ஒரு துறையில், ஒரு அறிவுத்துறையில் முழுக்க முழுக்க அர்ப்பணிப்போடு பயணிக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஆராய்ச்சியாளராக திரு தமிழொலி அவர்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து ஃபுல்லி ஒரு டெடிக்கேட்டடான ரிசர்ச்சர், ஒரு ஆளுமை. பொதுவாக அவர் எடுத்திருக்கிற இந்த புலம், பழங்குடிகள் அப்படிங்கிற புலம் மிகுந்த கவனத்துக்குரிய ஒரு ஒரு புலம். இப்போ வெகுஜன மக்கள் அல்லது இந்த பெரிய சமுதாய நீரோட்டம் அப்படிங்கிறதுலேருந்து விலகி தள்ளி நிற்கக்கூடிய, எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அதே சமயத்தில் ஒரு மானுட வரலாற்றில் அதனுடைய பண்பாட்டு பயணத்தில் ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனித கூட்டத்தை அது அவர்களோடு சேர்ந்து அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுகளாகத்தான் இந்த நூல் அமைந்திருக்கிறது.
குறிப்பா இன்னொரு மாதிரி வேற கான்டெஸ்ட்ல சொல்லணும்னா, இந்த இப்போ ஒரு மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று வந்தால் உங்களுக்கு தெரியும் எதுவெல்லாம் முதல் தாக்குதலுக்கு உட்படுத்தப்படும். இரண்டாம் உலகப் போரிலேயே முதல் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட இடமெல்லாம் பக்கத்தில் இருக்கு. மூன்றாம் உலகப் போர் வந்தால் எது எஞ்சி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இந்த பழங்குடிகள் என்றும் தொல்குடிகள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் மட்டும்தான் மனித சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கு எஞ்சி இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பெருசா கிளைம் பண்ற இந்த அறிவு முன்னேற்றத்துல அதனுடைய தாக்கம் வந்து அது விளைவிக்கக்கூடிய அழிவை இந்த வெகுஜன பெருஞ்சன மனித தொகுப்பு தான் அதை சந்திக்க போகிறது. இன்னைக்கு ஒரு இந்த ஒரு கவிஞர் புவியரசு சொல்லுவார், உன் பாட்டன் நட்ட யுத்த மரத்தில் நியூட்ரான் காய்கள் குண்டு குண்டாக பழுத்து தொங்கும், ஒரு சிறிய சிறகசைப்பில் விழுவதற்கு சமயம் பார்த்து என்று புவியரசு சொல்லுவார். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற உலக சூழ்நிலையில நாம கண்டுபிடிச்சு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய அணு ஆயுதம் உட்பட்ட பல்வேறு இங்க இருக்கிற பசியில் வாடுபவர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறதுக்கு நம்ம அறிவை பயன்படுத்தி பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தணுமா அப்படிங்கிறத விட, ஆனா இந்த முற்றிலும் இந்த குளோப்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தையே அழிப்பதற்கு இந்த குளோபை மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோள்களையும் அழிப்பதற்கான வல்லமை மிக்க ஆயுதங்களை இந்த மனித சமுதாயம் தனக்கு கிடைத்திருக்கிற அறிவு மூலமாக படைத்து வச்சிருக்கிறது. அப்போ இதுல என்ன இந்த பழங்குடிகள் அப்படின்னு வருகிற போது ரெண்டு பெரிய ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கும், கருத்து மோதல்கள். ஒன்று, அவங்களையெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் பண்ணி, அதாவது நம்ம அதாவது சோ இந்த நிகழ்ச்சியில பழங்குடிகள் யாரும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துறது எனக்கு ஒரு குற்ற உணர்வை கொடுக்குதுங்கிறது இந்த நேரத்துல இங்க வந்து பார்த்த பிறகு தெரிந்து கொள்கிறேன். ஆனால் அவர்கள் எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நாம அவர்களை பற்றி அவர்கள் இல்லாமலேயே விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்க்ளூஷன் இங்க கண்ணுக்கு படுது. இந்த நேரத்துல அதாவது இப்ப அவர்கள் வந்து அவர்களாகவே இருக்க வேண்டுமா? இப்போ என்னுடைய நிர்வாகத்தில் நான் பல சந்தர்ப்பங்களில் அவங்களோடு நெருங்கி பழகி பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கிறது. கல்வித்துறையில் பள்ளிக்கூடங்களோடும், மாவட்ட நிர்வாகத்துறையில் அவர்களுடைய சான்றுகள், வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிற முறையிலையும் அவங்களோட நெருங்கி பழகி இருந்திருக்கிறேன். அவங்கள பொறுத்தளவில் அவங்களோட கண்டென்மெண்ட், அதாவது திருப்தி, பெரிய அபிலாஷைகள் எதுவும் இருக்காது. அன்றாட வாழ்க்கை சப்சிஸ்டன்ஸில் மிக திருப்தி அடைந்தவர்களாக, அடுத்த நாளை பற்றி பெருசாக கவலைப்பட்டுக்காமல் அந்த நாளை அவங்க செப்பமாக எடுத்துட்டு போய்க்கூடிய ஒரு வாழ்க்கை நிலையை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கிறவங்கள இங்கே இங்கே வந்து அங்கே வந்து வாழ்க்கைக்கான ஒரு குறியீடு அல்லது கோடுனா திருப்தி அடைந்த நிலைமை, ஆசையற்ற நிலைமை, ரொம்ப இறுக்கம் இணக்கமான அன்பு நேசிப்பை வெளிப்படுத்தக்கூடிய சமுதாய நிலைமையில் இருந்துட்டு நாம கண்டுபிடிச்சு நாம வாழ்ந்துட்டு இருக்கிற பேராசையே இங்க வந்து பெரிய ஒரு ஒரு குறிக்கோளா இருக்கக்கூடிய வாழ்க்கை நெறியை வச்சுக்கிட்டு ரொம்ப வேகமா எந்த சீர்கேடுகள் பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்த மனித வாழ்க்கை, இந்த இதுக்குள்ள கொண்டாடுறது அதுதான் அவங்களுடைய வளர்ச்சியா? அவங்க நம்ம கொடுக்கக்கூடிய கல்வி, வீட்டு வசதி, மற்ற சமூக வசதிகள், போக்குவரத்து, இதெல்லாம் அவங்கள கொடுத்து, ஆனா காலங்காலமா அவங்க அதே ஒரு நெறியில, செல் நெறியில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்கள வச்சிருக்கிறதா, மெயின் ஸ்ட்ரீம் பண்ணிடுறதா? அப்போ மெயின் ஸ்ட்ரீம் பண்ணிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அந்த இப்போ இங்க நான் சற்று வருவதற்கு முன்பு இங்க தெரிவித்த கருத்து, இப்போ எப்படி சங்க இலக்கியங்களை படிக்கிறப்போ அந்த சமுதாய காட்சிகள், குடும்ப காட்சிகளை எல்லாம் இன்றும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தொல்குடிகளுடைய இடங்களுக்கு போனால் கிட்டத்தட்ட அப்படியே பார்க்கலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்த அதே வாழ்க்கை ஓட்டத்தை, மொழியை நம்ம பார்க்க முடியும். அவங்க அந்த மனித வரலாற்றினுடைய எச்சங்களாக அங்கங்க இருந்துட்டு இருக்காங்க. இவர்களை மா வளர்ச்சி என்ற பெயரில் மாற்றி மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டாடுறதா, இல்லை அவங்கள அப்படியே வச்சுக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் ஒன்று நிச்சயமாக பெரிதாக இருக்கு. இதை வந்து இங்க இருக்கிற பன்னெண்டு கட்டுரைகள்ல பதினோரு கட்டுரைகள் தமிழ்நாட்டு பழங்குடிகளை பத்தி பேசுது. ஒரு கட்டுரை மட்டும் ஆஸ்திரேலியா தொல்குடிகளான அபாரிஜினல்ஸ் பத்தி, அந்த நாடு இழைத்த கொடுமைகளையும் அவர்களுக்கு அந்த அரசே மன்னிப்பு கோரிய நிலையும் விரிக்கூடிய ஒரு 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 இன்னொரு கட்டுரையாக அமைஞ்சிருக்கு. இந்த பதினோரு கட்டுரைகள்ல இரண்டு கட்டுரைகளில் அவர் மிக விரிவாக இதை பற்றி அலசுறாரு. அதில் இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு நிலையை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது, அவர்களுடைய மரபுகள், அவர்களுடைய வாழ்வியல், பழங்குடிகளுடைய வாழ்வியல் எதுவும் மாறாத வகையில் அவர்களுக்கு ஏற்ற முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறத டி வரையறுத்து டிஃபைன் பண்ணி அதை அவர்களுக்கு தர வேண்டும் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. இது வந்து பொதுவாக அரசு வந்து நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அல்லது பல்வேறு வளர்ச்சி குறியீடுகளை நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ கல்வினா சில குறியீடுகள் வச்சுருக்கோம். மார்க் உட்பட எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, எத்தனை பேர் என்ரோல் பண்ணாங்க, எத்தனை பேர் மேலே மேலே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம், மேல் படிப்புக்கு போனாங்க, பிஹெச்டி முடித்தாங்க, இன்னும் அதெல்லாம் முடிச்சுட்டா எத்தனை பேர் வேலை வாய்ப்புக்கு போனாங்க, அப்புறம் வேலை வாய்ப்புக்கு போயிட்டா எத்தனை லட்சத்தில் வேலைக்கு போனாங்க, இப்படியெல்லாம் பல வகையான குறியீடுகளை இந்த வெகு ஜன நீரோட்டம் வச்சிருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு பொருந்துமா? அவங்க இவங்க இதுக்கெல்லாம் ஃபிட் ஆனவங்களா, இதுக்கு பொருத்தமானவங்களா, நம்முடைய அளவுகோல்கள் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படிங்கிறது நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. அதனால இது குறித்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன். இதில் மானுடவியலாளர்களும் ஆட்சியாளர்களும் இணைந்து பயணிக்க வேண்டும். அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை திட்டத்தை, அவங்களுக்கான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதையெல்லாம் வரையறுத்து கொடுத்து அதை நோக்கி அரசினுடைய திட்டங்கள் செயல்பட வேண்டும். அதனால இருவருடைய கைகோர்ப்பு மிக முக்கியம் என்பதை அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தொடர்ந்து மானுடவியல் துறையில பயணிக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கும் ஆட்சித்துறையில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப கண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். அதே மாதிரி பழங்குடிகளுடைய இந்த பழங்குடிகளுக்கான சட்டங்கள் அது பல நேரத்தில் பார்த்தா பழங்குடிகளுக்கே ஒரு ஒரு அசௌகரியம், இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடிய நிலையெல்லாம் இந்த வனச்சட்டங்கள் குறித்தும் நிறைய பேசுகிறாங்க. இந்த வனச்சட்டங்களில் குறிப்பாக இப்போ ஃபாரஸ்ட் ரைட் ஆக்டுன்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்திருக்கக்கூடியது ஓரளவுக்கு அவங்களுக்கு அவங்களோட ரைட்ஸை உறுதிப்படுத்தப்படக்கூடிய வகையில் இருக்கிறத விரிவாக பேசியிருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னும் நம்ம அங்கே வனத்துறையாகட்டும், பழங்குடிகளுக்கான துறையே ஆகினாலும் சரி, ஆட்சித்துறை நம்முடைய கண்ணோட்டத்தில் தான் அவர்களை பார்க்கிறோமே தவிர அவர்களுடைய கண்ணோட்டத்தில் இருந்து இந்த தேவைகளை பார்ப்பதுங்கிறது ஒரு இது. நம்ம என்ன இன்னொரு ஒரு கருப்பு கலர் போட்ட வெள்ளைக்காரனா தான் நம்ம கருப்பு வண்ணம் பூசி பொறுத்து கொண்ட வெள்ளைக்காரர்களாக தான் நாம் அவங்க அவங்ககிட்ட இருந்து பார்க்குறப்போ நம்ம பார்க்க முடியும். அந்த புறப்பார்வைங்கிறது அப்படியே தான் இருக்கு. இது எல்லாம் மாறணும். அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை எப்படி இருக்க வேண்டுங்கிறத அவர்களுடைய க அவங்களோடு கலந்தாய்வு செய்து நம்ம எடுத்துட்டு போகணும். இப்போ பொதுவாக இப்போ நாங்களே நான் சாராட்சியராக இருக்கிறப்போ எனக்கு இருளர் பதிகளுக்கு சென்று சாதி சான்றிதழ், அதாவது எஸ்டி சர்டிஃபிகேட், அது ஆர்டிஓ லெவலில் சப் கலெக்டர் லெவலில் கொடுக்கும். அது ஒரு ஃபைலாக பார்த்தோம்னா யார் ஜென்யூன் யார் வந்து ஜென்யூன் இல்லைன்னு அலுவலகத்திலிருந்து கோப்பா பார்த்தா பார்க்க முடியாது. ஆனால் அதே வேளை நேரடியாக அந்த பதியில நம்ம அலுவலர்களோடு போய் உட்கார்ந்துட்டோம்னா அப்போ நேராக அவங்ககிட்ட விண்ணப்பத்தை வாங்கி உன் பேர் என்ன, உங்க உங்களோட அப்பா பேர் என்ன, அம்மா யாரு, என்ன படிச்சிருக்காங்க, நீங்க என்ன குலம், உங்களுடைய தெய்வம் என்ன அப்படிங்கிறெல்லாம் பேசுறீங்க, அல்லது அவங்களுடைய கலைகள் என்ன, பாடுவீங்களா, பாடுங்க பார்க்கலாம், இப்படி நல்லா அந்த ஊரோடு இணைந்து நம்ம பார்க்குறப்போ ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா வந்து ஓ இவங்க பழங்குடிகள் அப்படி. அப்போ சயம் அந்த இடத்துலயே டைப்ரைட்டர் கொண்டுட்டு போய் அடிச்சு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம், அதில் ஒரு போலீஸ் சான்றும் வராது. ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் வந்து மானுடவியலாளருடைய கருத்துரைக்காக நான் அவரை நேரடியாக அவரை தொல்லை பண்ணி சென்னையிலிருந்து தூக்கிட்டு போய் இது பதிகள்ல எல்லாம் கடத்தி வச்சிருந்துருக்கிறேன். அவர் மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கிட்டு பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பெரிய பிரச்சனை இப்போ என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இந்த மாதிரியான விளிம்பு நிலை சமூகத்துல அதற்கு கிடைக்கக்கூடிய கல்வி, வேலை வாய்ப்பு இல்லை அல்லது தொழிலில் கிடைக்கக்கூடிய இந்த இந்த உரிமைகளை அவர்கள் பேரை சொல்லி அதுக்குள்ள சர்டிபிகேட்டை வாங்கி அந்த அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பலனை தாம் துய்த்து விடுவேங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் வந்து கங்கணம் கட்டி கொண்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. அதுல சில பழங்குடிகள் பெயரால இயங்கக்கூடிய சில சங்கங்களே கூட உள்ள வந்திருக்கிறது மிகுந்த வேதனைக்குரியதாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அந்த ரெண்டு சதவீத மக்களுக்கு இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு இடங்களையும் படிப்பு இடங்களையும் அல்லது தொழிலுக்கான அல்லது தொழில் முதலீட்டுக்கான வாய்ப்புகளையும் இந்த தொண்ணூத்தெட்டு சதவீத இட இருக்கிறவங்க பறிக்க நினைச்சா அது ஏதோ ஒரு வகையில அது வழிப்பறிக்கு சமமாக தான் இருக்கு. அந்த துடிப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாகி இருக்கு. அது குறித்த கவலைகளையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த இதாவது அவங்கள எண்ணிக்கையின் பேரில் நம்ம பார்க்காமல் இந்த மானுட தொகுப்பில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அவர்கள் பங்காளர்கள் அப்படின்னு ஒரு நீண்ட மானுட வரலாற்றியல் நோக்கில் இந்த பழங்குடிகளை பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கான சட்டங்களை இயற்றுவதும் இப்போ என்னன்னா, நம்ம இவங்களோட மனநிலை இப்போ நம்ம இப்போ இருக்கிற நிலைமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பாரிஸ் கார்னர்ல குண்டூசி ஏலம் போடுறதாக, இலவச குண்டூசி வழங்குவதற்கு ஏலம் போடுறதாக ஒரு சின்ன அறிவிப்பு வந்தால் அங்கே வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் கூடி நெரிசல்ல செத்து போகக்கூடிய நிலைமை நாட்டில் இருக்கு. அப்படி ஆனா இந்த பழங்குடிகளை பொறுத்தளவுல அவங்களுக்கு எதை வேணாலும் நம்ம நம்ம கொடுக்கறதுக்கு அவங்க டிமாண்ட் பண்ணி ஓடி வந்து எனக்கு கொடு, அல்லது நான் இன்னைக்கு கிடைக்கல நாளைக்கு நான் வருவேன், நாளைக்கு கிடைக்கல நாளை மறுநாள் வருவேன் அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து அந்த சுய சுயம் சார்ந்த உந்துதல் இல்லாதவர்களாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத களத்துல பார்க்க முடியும். அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற காணி மக்களாகட்டும், நீலகிரியில் இருக்கிற தோடர்களாகட்டும், அல்லது இருளர்களாகட்டும், எல்லாத்துக்கிட்டும் அந்த தனக்கு கிடைக்கிறதுக்காக ஓடி பறந்து அதை டிமாண்ட் பண்ணி உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்து போராடி வாங்கலாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா வச்சுக்கோ நீங்க அப்படிதான் அவங்க இருக்கா. அதுக்காக ரொம்ப பிராயச்சித்து பட்டுக்கிட்டெல்லாம் உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல இது ஒன்று பாக்கி இருக்குது, நீ நாளைக்கு கொண்டாந்து கொடுத்து வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டா, நான் நாளைக்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம் முடியாதுங்க, எனக்கு மாடு மேய்க்கிற வேலை இருக்குது அப்படின்ட்டு பேசாமல் இருந்துக்குவான். காலையில் மாடு மேய்க்க போனாங்கன்னா சாயந்தரம் வர வரைக்கும் அதுதான் அவங்களுக்கு. அதை அந்த அஜெண்டா விட்டு மாறுறதுக்கெல்லாம் ரெடி இல்லை, அதுக்கு லீவும் கிடையாது. அதனால் காலையில் பொழுது விடிஞ்சால் அவங்க பயணத்தை ஆரம்பிப்பாங்க, மாலையில் முடிப்பாங்க, அதுதான் அவங்க அஜெண்டா. சந்தை பக்கத்தில் ஏதாவது இருந்ததுன்னா அது பொருள் வாங்க போகிறதுக்கு ஒரு ஒரு சில மணி நேரங்கள் தவிர்ப்பு இருக்கும், அவ்வளோதான். அப்போ தனக்கானதை தனக்கு மீறி தேவையை தேடி பிடுங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தோடு இந்த மாதிரி எதை பற்றியும் கவலை கொள்ளாத கண்டென்மெண்ட்லேயே தெளிச்சிருக்கக்கூடிய இப்படி ஒரு சமூகம் எப்படி போட்டி போட முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால்தான் நம்ம கல்விக்கூடங்களில் அவர்களை தக்க வைப்பதும் தங்க வைப்பதும் ஒரு பெரிய சவாலாக இருக்கு. இந்த போட்டிக்கெல்லாம் அவங்க தயாரா இல்லை, அவங்க அப்படியே இயற்கையோடு ஒரு வாழ்க்கையில இயங்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அவங்க பேசுறாங்க. அதே மாதிரி மரபார்ந்த வேளாண்மை, இப்ப நம்முடைய வேளாண்மைங்கிறது இந்த இந்த வருஷம் ஒரு ஏக்கர்ல நாற்பது மூடைகள் நெல் விளைக்கிறதுனா அடுத்த வருஷம் ஒரு நல்ல சயின்டிஸ்ட் அப்படின்னா நாற்பத்தஞ்சு மூட்டை விளையிற மாதிரி ஒரு ஒன்றை கண்டுபிடிக்கணும். அதற்கடுத்து ஐம்பது மூட்டை, அடுத்து அறுபது மூட்டை. கொய்யா பழம் ஒரு ஐம்பது கிராம்ல இருந்தால் அது ஐநூறு கிராம்ல ஒரு கொய்யா பழத்தை ஒருத்தர் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாருன்னா ஒரு பெரிய ஆள்.
அதுக்கடுத்த வருஷம் அஞ்சு கிலோவில் கூட வரும். பலாப்பழமே கொய்யா பழமாக, பலாப்பழத்தோடு நம்ம அதை எப்படி இனக்கலப்பு செஞ்சு பலாவின் தன்மையோடும் கொய்யாவின் தன்மையோடும், பலாவின் சைஸில் கொய்யாவின் ருசியில பழம் வேணுங்கிறத நம்முடைய இந்த வெகுஜன சமூகத்தினுடைய பேராசை அல்லது நம்முடைய இந்த கண்டுபிடிப்பினுடைய ஆசை இப்படி இருக்கு. இவங்க சுயம் சார்ந்த தங்க வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் விளைவிக்கிறாங்க. அதுல எதுவும் எந்த பாதிப்பும் அங்க இருக்கிற சுற்றுப்புறத்துக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு. இங்கே சத்தியமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அவங்க சந்தன காட்டுக்குள்ளதான் வாழ்றாங்க. ஆனால் அந்த அந்த மக்கள் சந்தன பொட்டு வச்சுக்கிறது இல்லை. பொட்டு வச்சால் அந்த மரத்தை வெட்டணும், இதன் மூலம் மரம் அழியும் அப்படின்ட்டு சந்தன காட்டுக்குள் இருப்பவர்கள் பொட்டு சந்தன பொட்டு வைத்துக்கொண்டு சந்தன காட்டையே சந்தன மரத்தையே பார்க்காத நம்ம லாரி லாரியா சந்தன மரம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள முரணாக இதுதான் இருக்கு. அதனால அவங்களுடைய வேளாண்மை அது வந்து ஒரு சப்சிஸ்டன்ஸ்க்கான வேளாண்மை, நம்முடைய வேளாண்மை அப்படிப்பட்டதாக இல்லை. அப்போ அதனுடைய மரபார்ந்த கூறுகளை அப்போ அவங்களுடைய அந்த அந்த ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன் எல்லாம் ஆகாம அந்த விதைகள் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கு. அந்த காலம் பார்த்து பயிரிடக்கூடிய ம அந்த பட்டறிவு அவங்ககிட்ட இருக்கு. இதையெல்லாம் வந்து அந்த வந்து பேசுறாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய அதே மாதிரி ஆண் பெண் சமத்துவம் குறித்தும் பண்பாட்டு மரபிச்சங்கள் குறித்தும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மிக மிக ரொம்ப ஆழமா இதுல எதுவுமே அதாவது இறக்குமதி செய்த செய்திகளாக இல்லாமல் அவருடைய சொந்த பட்டறிவு தொடர்ந்து அந்த பழங்குடிகளோடு பயணித்து கொண்டிருக்கிறதுனால இதுக்கு அதனால நூறு பர்சன்ட் இதுக்கு ஒரிஜினாலிட்டியும் it is a virgin book அப்படின்னு சொல்லலாம். அதனால பத்து நூல்களை பார்த்து மேற்கோள்களை எடுத்து சாட் ஜிபிடிலேயோ அல்லது வேற மெட்டா ஏஐலையோ போய் எடுக்காம அவருடைய ஒவ்வொரு நாள் பயணத்தினுடைய அனுபவத்துல ஒரு நூல் வந்திருக்கு. மானுடவியலுக்கு ஒரு அறிமுகமாக இவ்வளவு ஒரு குறுகலா ஒரு ஒரு சின்ன அளவுல ஒரு இவ்வளவு பெரிய உள்ளடக்கத்தை வழங்கக்கூடிய ஒரு வேற இதுக்கு ஈக்குவல் சமம் ஒருத்தர் பண்ண முடியாதுன்னு நான் கருதுறேன். அவருடைய இந்த அறிவுலக பயணம் வந்து ஆழமாக தொடரணும். அவர் எப்பவும் அவருடைய ஆசிரியர்கள் மீதும் சக மூத்த அறிவாளர்களோடும் ரொம்ப மரியாதை கொண்டு உறவாடி கொண்டிருக்கூடிய ரொம்ப கரிசனம், சமூக கரிசனத்தோடு இயங்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஆளுமை. இந்த ரொம்ப காலம் அவர் முதல்லயே இதெல்லாம் வெளியிட்டிருக்கணும். ஆனால் அதுக்குள்ளே கூட போகாமல் ரொம்ப காலம் தாழ்ந்து இந்த புத்தகம் வந்திருக்கிறதா தான் நான் கருதுறேன். இருந்தாலும் ஒரு நல்ல இடத்துல துறைமுக தமிழ்ச்சங்கம் இந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி யாவருங்கிற அன்புக்குரிய நண்பருடைய பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்குது. இதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ் குடிகள் பற்றி இதுவரை வெளிவந்த புத்தகங்கள் நான்கு, தமிழ் ஒளி அவர்களுடையது ஐந்தாவது. ஆறாவது புத்தகம் எழுதும் அளவுக்கு ஐயா அவர்கள் கூடுதல் செயலாளர் அவர்கள் தகவல் வைத்துள்ளார். நீங்கள் ஆறாவது புத்தகத்தை எழுதியே விடலாம் என்று நினைக்கிறோம்.